ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய twins pregnancy story உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேங்க. குழந்தைய வந்து பிறந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் எப்படிலாம் அவங்கள கேர் பண்ணி வளர்த்துறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. பா பாப்பா பிறந்து நாலாவது நாள்லாம் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. அம்மா வீட்டுக்கு தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். மார்கழி மாதத்தில் வந்து பாப்பா பிறந்தாங்க. பாப்பா பிறந்த வருஷம் பயங்கர குளிருங்க. பாப்பா வேறு வெயிட் ரொம்ப கம்மியாக இருந்தால் எப்படி குழந்தைய வளர்த்த போகிறோன்னு சொல்லிட்டு பயங்கர பயமாயிடுச்சு. ஏன்னா அந்த வருஷம் அவ்வளோ பனி. அம்மா வீட்டில் வந்து அந்த ஓட்டு வீடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஓட்டு வீடு தான். அதில் வந்து குழந்தைங்கள எப்படி கொண்டு போய் வச்சு சமாளிக்க போகிறோன்னே தெரில. ஹாஸ்பிட்டல்லேருந்து எடுத்துகிட்டு வந்த அன்றைக்கெலாம் பயங்கரமாக பாப்பா அழுதுகிட்டே இருந்தாங்க. பெரிய பாப்பா வந்து ரெண்டு முந்நூறு இருந்தாங்க. சின்ன பாப்பா வந்து ஒன்று எட்நூற்றம்பது தான் இருந்தால். ரொம்ப சின்னதாக இருப்பாங்க. கையில் எடுத்தால் அப்படி குழந்தை கொல கொலன்னு போகும் இல்லைங்களா, அது மாதிரி இருப்பாள். அவளை எக்ஸ்ட்ரா கேர் பண்ணியே வளர்த்துனேங்க. பெரிய பாப்பா வந்து ஃபீட் நல்லா பண்ணிக்குவாள். ஆனால் சின்ன பாப்பா வந்து ஃபீட் பண்ணாலும் கொஞ்சமாக தான் ஃபீட் பண்ணுவாள். அதிகமாக வந்து ஃபீட் ப எடுத்துக்க மாட்டாள். அது மாதிரி இருப்பாங்க. குழந்தைங்கள ஃபஸ்ட்டு மூணு மாதம் வளர்த்துறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம தனியாக இருந்து நாம் ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து இருப்போம். குழந்தைங்க வந்ததுக்கப்புறம் அந்த லைஃப் ஸ்டைலு ஃபுல்லாக வேறு மாதிரி ஆயிருங்க. அந்த நாலு ரூம்குள்ளார தான் இருக்கிற மாதிரி இருக்கும். எனி டைம் குழந்தைங்க கூட தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நை நைன்னு அழுவாங்க, எதுக்கு அழுவாங்கன்னு சொல்லி தெரியாது. குழந்தைங்கள வந்து கேர் பண்ணிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சுங்க. அந்த டைமில் அம்மா வந்து எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. பாப்பா குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லா வேலையுமே அம்மா பார்த்துக்குவாங்க. நான் வந்து குழந்தைங்க பக்கத்துலேருந்து குழந்தைங்கள பார்க்குற மாதிரி தாங்க இருக்கும். வீட்டில் அம்மா, அப்பா, தம்பி, எங்கள் வீட்டுக்காரரும் டியூட்டிக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாருன்னா உடனே அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துடுவாங்க. வந்து குழந்தைங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணி தாங்க வீட்டுக்கு வருவாங்க. அந்த டைமில் எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து எங்கள் பாப்பா வந்து வளர்த்துனோம். அம்மா வந்து நான் வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆடு இருக்குங்க, ஆடு மேய்க்கிறதுக்காக போயிடுவாங்க. அந்த கொஞ்ச நேரம் மட்டும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற டைம் வந்து அம்மா எனி டைம் பார்த்தாலும் என் கூட தான் இருப்பாங்க. ஏதாவது ஒரு வேலையை செஞ்சுட்டு அப்படி தாங்க இருக்கும். இருந்தாலுமே குழந்தைய வளர்த்துறது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. அவங்க எந்த நேரத்தில் எதுக்கு அழுவாங்கன்னே தெரியாது. அது மாதிரி போயிட்டுருக்கும். சின்ன பாப்பா வந்து வெயிட் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால தலை குளிக்க வச்சுட்டா உடனே அவளுக்கு சளி பிடிச்சி காய்ச்சல் வந்துடுங்க. அதனால ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு மாதம் அவளை பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து நல்லா சூப்பராக ஹெல்த்தியாக வளர்த்துனேங்க. ஹாஸ்பிட்டல் வந்து குழந்தைங்கள அதிகமாக எடுத்துகிட்டே போகல. ஏன்னா வீட்லேயே அவ்வளோ ஹெல்த்தியாக வளர்த்துனேன். ஒரு நாலஞ்சு மாதத்து வரைக்கும் மாற்றி மாற்றி ரெண்டு பேத்துக்கும் ஃபீட் பண்ணிட்டு தாங்க இருந்தேன்.
அதுக்கப்புறம் சாலிட் ஃபுட் கொஞ்சம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணோம்.
குழந்தைங்கள வளர்த்தும் போது எப்பயுமே தண்ணி வந்துங்க ஒரே தண்ணியாக சேர்த்துக்கணும். நம்ம ஒரு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சு அதை வந்து ஆற வச்சு அதை தாங்க குழந்தைங்களுக்கு வந்து ஊற்றி விடணும். தண்ணி வந்து கலந்து ஊற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிக்கும். தண்ணி ரொம்ப சுடுதுன்னு சொல்லிட்டு பச்சை தண்ணி அதில் சேர்த்து ஊற்றுனோம்னா கண்டிப்பாக சளி பிடிக்கும். இதை வந்து பாப்பா பிறந்தப்ப ஹாஸ்பிட்டலில் சொல்லி தான் கொடுத்தாங்க. எந்த தண்ணி எத்தனை ஊர் தண்ணியாக இருந்தாலும் சரிங்க, அந்த தண்ணியை வந்து எடுத்துகிட்டு வந்து ஒரே பாத்திரத்தில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அதை ஆற வச்சு குழந்தைங்களுக்கு குளிக்க வைங்கன்னு சொன்னாங்க. அது மாதிரி தான் குழந்தைங்களுக்கு பண்ணோம். அதனால சளி காய்ச்சல் அந்த பிரச்சனையெல்லாம் பாப்பாவுக்கு எதுவுமே இல்லைங்க. ரொம்பவே ஹெல்த்தியாக நல்லா சூப்பராக வளர்ந்தாங்க.
ஆறு மாதத்துக்கு அப்புறங்க ராகி வந்து நைட்டே ஊற வச்சு காலையில் மிக்சியில் சேர்த்துங்க. நல்லா பால் எடுத்து அதை வந்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கிளறி கூழ் மாதிரி ஃபஸ்ட்டு கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேங்க. அது வந்து குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிட்டாங்க. தாய்க்கு அடுத்தது எப்பயுமே ராகி கூழ் தான் குழந்தைங்களுக்கு அதிகமாக கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி எங்கள் பாப்பாவுக்கு வந்து ராகி கூழ் வந்து நல்லா சாப்பிடுவாங்க. ராகி கூழுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்து பழகினதுக்கப்புறங்க அடுத்த மாதத்துலேருந்து கேரட் வந்து இட்லி பாத்திரம் இருக்கு இல்லைங்களா, அது மேல் தட்டத்தில் சேர்த்து வேக வச்சு அதையும் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிங்க கூழ் மாதிரி அதையும் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். இதே மாதிரி பாப்பாவுக்கு ஒவ்வொரு பொருளாக அப்படியே சேர்க்க ஸ்டார்ட் பண்ணேங்க. அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக குழந்தைங்களுக்கு வந்து ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து செய்வோன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஒவ்வொன்றுமே பார்த்து பார்த்து செய்வேன். இது மாதிரி ஃபுட் ரெடி பண்ணுறதெல்லாம் அம்மாவை கூட விட மாட்டேங்க. நானே அந்த டைமில் போய் குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவையோ அது மாதிரியெல்லாம் பண்ணி கொடுத்தேங்க. ஆறு ஏழு மாதத்துலேயே குழந்தைங்களுக்கு வந்து வெஜிடபிள் வந்து எல்லாமே பழக்கிட்டேன். கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு, உருளைக்கிழங்கு எல்லாமே குழந்தைங்களுக்கு வந்து வேக வச்சு இட்லி பாத்திரத்துலேருந்து நல்லா வேக வச்சு மிக்சியில் போட்டு அரைச்சி அதெல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏழு எட்டு மாதத்துலலாம் பருப்பு சாப்பாடு இது மாதிரி எல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அந்த டைமில் வந்து கோதுமை மாவு நல்லா கரைச்சிங்க. தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு நல்லா கெட்டியாக ஊற்றி அதில் வந்து நெய் இருக்கு இல்லைங்களா, நெய்யை மட்டும் நல்லா தடவி விட்டு நெய் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். அதிகமாக சேர்க்கும்போது குழந்தைங்க வந்து நல்லா வெயிட் போடுவாங்க. நல்லா ப்யூரான நெய் வெண்ணெய் கிடச்சுன்னா அதை வந்து சேர்த்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு வந்து நான் அப்படி தான் செஞ்சு கொடுத்தேன். குழந்தைங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா புஷ்டியாக நல்லா சூப்பராக வளர்ந்தாங்க. எந்த ஒரு நோய் நொடியுமே இல்லாத குழந்தைங்க வந்து நல்லா சூப்பராக வளர்ந்தாங்க. குழந்தைங்கள வந்து வளர்க்கும் போது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அந்த கஷ்டத்துக்கு அப்புறம் குழந்தைங்க வந்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளுக்கும் அந்த கஷ்டமெல்லாம் பறந்து போயிருங்க. அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். அது மாதிரி தாங்க எங்கள் பாப்பாவையும் வளர்த்துனேன். ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஆனால் அவங்க பாப்பா வந்து சிரிச்சிட்டாங்கன்னா அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். பதினோரு மாதத்து வரைக்கும் அம்மா வீட்டில் இருந்தேங்க. அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். இங்கே எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நான் மட்டும் தனியாக பார்த்துக்கணும். அவன் எங்கள் வீட்டுக்காரர் வந்து காலையில் எட்டு மணிக்கு வேலைக்கு போனார்னா ஈவினிங் ஏழு மணிக்கு தாங்க வருவார். அது மாதிரி டியூட்டிக்கு போயிட்டு இருந்தார். நைட் வந்து கொஞ்ச நேரம் தான் குழந்தைங்க கூட இருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நான் தான் பார்த்துக்கணும். குழந்தைங்க வந்து முழிச்சிட்டு இருக்கும்போது அவங்க கூட மட்டும்தாங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். குழந்தைங்கள தூங்க வச்சதுக்கப்புறம் தான் சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, இது மாதிரி எல்லா வேலையுமே இழுத்து போட்டு செய்வாங்க. குழந்தைங்க வந்து எழுந்துட்டாங்கன்னா அடுத்த நிமிஷமே குழந்தைங்கிட்ட வந்துடுவேன். இது மாதிரி தான் குழந்தைங்கள வந்து பார்த்து பார்த்து வளர்த்துனேங்க. நல்லா சூப்பராக ஆரோக்கியமாக வளர்ந்தாங்க.
குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் எங்கள் மாமியார் வீட்டு சைடில் வந்து சப்போர்ட்டே சுத்தமாக இல்லைங்க. ஏன்னா ஃபேமிலியில் வந்து ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வந்து வந்து போயிட்டே இருந்துச்சு. அது மாதிரி தாங்க இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டு குழந்தைங்கள வளர்த்துற வழியை பார்க்கலான்னு சொல்லிட்டு எந்த ஒரு பிரச்சனையுமே மைண்டில் போட்டுக்காத குழந்தைங்கள மட்டும் நல்லபடியாக வளர்த்தணுங்கிறது மட்டும் தான் என் மைண்டில் இருந்துச்சு. அதே மாதிரி என் பாப்பா வந்து நல்லா சூப்பராக ஆரோக்கியமாக வளர்த்துனேங்க.
கிராமத்து சைடு இன்னமுமே ரெண்டு பொட்டை பிள்ளை வந்து பிறந்துருச்சுன்னா ஐயோ ரெண்டும் பொட்டை பிள்ளைய போயிடுச்சு, ரெண்டும் பொட்டை பிள்ளைய போயிடுச்சுன்னு சொல்லிட்டு பேசாத பேர் இல்லைங்க. அவ்வளோ பேர் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. குழந்தைங்கள பார்க்க வரவங்க வந்து குழந்தைங்கள மட்டும் பார்த்துட்டு போனால் பரவாயில்லைங்க, ஆனால் ரெண்டும் பொட்டை பிள்ளைய போயிடுச்சே, ஒன்றுனாச்சும் பையன் இருந்தாவுமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாதீங்களே இல்லைங்க. அவ்வளோ பேர் வந்து சொல்லுவாங்க. அந்த குழந்தைய பெற்றெடுத்து அதை வளர்த்துறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத யாருமே அந்த நேரத்தில் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. டப்புன்னு அப்படியே ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த ரெண்டு குழந்த வந்து பெண் குழந்த பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டில் ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அந்தோட மைண்ட் செட் வந்து தெரியும். அவங்களுக்கு வந்து பொட்டை பிள்ளை பிறந்திருக்குன்னா அவங்க சந்தோஷமாக வளர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யாருமே நினைக்க மாட்டேங்கிறாங்க. இன்னமுமே அந்த பழக்கம் வந்து கிராமத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. டேரெக்டாக நம்மக்கிட்டே சொல்லுவாங்க, ஏன்னா ரெண்டு பொட்டை பிள்ளைய போயிடுச்சு, ஒன்றுனாச்சும் பையனாக இருந்தாவுமேன்னு சொல்லிட்டு நிறையா பேர் சொல்லுவாங்க. ஆனால் பொட்டை பிள்ளைங்க இருக்கிற வீடு வந்து எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க இருக்கிற வீடுங்க அவ்வளோ கலகலன்னு நல்லா சூப்பராக இருக்குங்க. அது யார் என்ன சொன்னாலும் சரி, அது மாதிரி யாரும் பேசினாலுங்க நீங்கள் வந்து கண்டுக்காதீங்க. அது மாதிரி பேசுகிற உலகம் வந்து பேசிகிட்டே தான் இருக்கும். நாம் வந்து அதெல்லாம் நினச்சிட்டு இருந்தோம்னா நம்மளோட லைஃப் வந்து நம்ம நல்லபடியாக வாழ முடியாது. குழந்தைங்கள வந்து நல்லா ஆரோக்கியமாக நல்லா சூப்பராக வளர்த்துற வழியை மட்டும்தாங்க பார்க்கணும். நான் அது மாதிரி தான் வளர்த்துனேன். நிறைய பேர் வந்து நிறையா விதமாக பேசுவாங்க. ரெண்டு பொட்டை பிள்ளைங்க தானே, இதுக்கு எதுக்கு பால் பவுடர்லாம் வாங்கி ஊற்றி காசு அதிகமாக வேஸ்ட் பண்ணுறீங்க, ஏதாவது இந்த ராகி கூழ் இது மாதிரிலாம் காய்ச்சி ஊற்றி வளர்த்தி விட வேண்டியது தானே, அடுத்தவங்க வீட்டுக்கு போகிற பிள்ளைங்க தானேன்னு சொல்லிட்டு என் காது படவே நிறைய பேர் பேசியிருப்பாங்க. அந்த டைம்லலாம் அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். அவங்கள என்ன தான் வார்த்தை சொல்லி பேசுறதுனே தெரியாதுங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டு என் ரெண்டு குழந்தைங்கள அழகு தேவதைங்களை சூப்பராக வளர்த்தனுங்க. யார் என்ன வேணாலும் பேசிட்டு போங்க, ஏன் எனக்கு ரெண்டு பிள்ளைங்க தான் எல்லாமேங்கிற மாதிரி என் பிள்ளைங்கள வந்து அவ்வளோ சூப்பராக வளர்த்துனேன். அம்மா வீட்டு சைடு வந்து ஃபுல் சப்போர்ட்டுங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் அம்மா வீடு வந்து பயங்கரமாக சப்போர்ட் பண்ணுவாங்க. எங்கள் பாப்பா வளர்த்தும் போதெல்லாம் அவ்வளோ ஹே சப்போர்ட் பண்ணாங்க. தம்பியும் சரி, அப்பா அம்மா எல்லாருமே அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயம் ஏதாவது ஹெல்ப் வேணும்னா அம்மா வீடு வந்து பக்கத்தில் இருக்கிறதுனால எல்லாமே வந்து பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் என்னோடய லைஃப்பில் வந்த ஒரு சில சின்ன சின்ன பிரச்சனையாக இருக்கட்டுங்க, அது பெரிய பிரச்சனையாக இருக்கட்டும், எல்லா அப்பயுமே என் தம்பி வந்து என் கூட இருந்து நான் இருக்கேங்கா உனக்குன்னு சொல்லிட்டு நிறைய பிரச்சனையில் என் கூட அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்காங்க. அதே மாதிரி என்னோடய பாப்பாவுக்கும் ஒரு எனக்கு அடுத்த உறவாக ஒரு குழந்த தம்பி இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் ஒரு ஆசை இருந்துச்சு. அதை ஃபஸ்ட்டு பாப்பாவை நல்லபடியாக வளர்த்துட்டு அதுக்கப்புறம் பையன் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருந்தோங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆசை இருக்கும். ஃபஸ்ட் ரெண்டு பொண்ணு இருக்குல்ல, பொண்ணை வந்து நல்லபடியாக வளர்த்திக்கிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்களும் இருப்பாங்க. அடுத்து நம்மளுக்கு ஒரு ஆண் வாரிசு இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லி நினைக்கிறவங்களும் இருப்பாங்க.
எனக்கு வந்து ஃபஸ்ட் ரெண்டும் பொண்ணாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பலாம் ஃபீல் பண்ணலைங்க. ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். ரெண்டு பொட்டை பிள்ளைங்களையும் அவ்வளோ சூப்பராக அவ்வளோ ஹாப்பியாக எவ்வளோ ஜாலியாக வளர்த்த முடியுமோ அவ்வளோ ஜாலியாக வளர்த்துனேன். ஆனால் அடுத்து ஒரு ஆண் வாரிசு இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு.
எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு வந்து நாங்கள் அடிக்கடிக்கு அந்த வருஷம் வந்து ரொம்ப அதிக அதிகமாக போவோம். ஒரு ரெண்டு மாதம் வந்து தொடர்ந்து போயிருப்போங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை ஆச்சுன்னா சொல்லி கரெக்டாக கோயிலில் இருப்போம். அது மாதிரி எந்த டைம் போகிறோம்லாம் இல்லைங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை கண்டா கோயிலுக்கு கிளம்பிடுவோம். அது மாதிரி போயிட்டு இருந்தோம். அப்போ வந்து சாமிகிட்ட போகும்போதெல்லாம் வேண்டிக்குவோம், எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு தொழில் அமைச்சு கொடு சாமி, அடுத்தது இன்னொரு ஆண் வாரிசு எங்களுக்கு கண்டிப்பாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருந்தோம். அந்த டைம்ல வந்து திடீர்னு எதிர்பாராத விதம் நான் ரெண்டு மாதம் மட்டும் பீரியட்ஸ் ஆகலான்னு கவனிக்கவே இல்லை. திடீர்னு வாமிட்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பாப்பா பர்த்டேலாம் முடிஞ்சு கோவிலுக்கு ட்ராவல்லாம் ரொம்ப அதிகமாக பண்ணிட்டு இருந்தாங்க. மலைக்கு, எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மங்கமலைக்கு போகிறது, அது மாதிரிலாம் நிறைய ட்ராவல் பண்ணிட்டு இருந்தோம். ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் போய் செக் பண்ணி பார்க்கவும் பாசிட்டிவ் வந்துருச்சு. ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. அதை பார்க்கவும் கைகள்லாம் நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. மாமாட்ட வந்து சொன்னேன் இப்படி பாசிட்டிவ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு கைகள்லாம் பயங்கரமாக நடுக்க ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு உதறவே ஆரம்பிச்சிருச்சு. மாமா வந்து என்ன சொல்ற, ஃபர்ஸ்ட் தொழில் ஆரம்பிச்சிருந்தா பரவாயில்ல, இப்போ இன்னொரு குழந்தை வந்தால் அதையும் சமாளிக்கணும் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. சரி இருந்தா சந்தோஷமா வளர்த்திக்கலாம் அப்படின்னு தான் சொன்னாருங்க. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலாக போய் செக் பண்ணி பாஸ் பார்த்துட்டு பாசிட்டிவ் நல்லா கரு வந்து சூப்பராக கூடியிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் வந்து கொரோனா டைம்ங்க, அதனால ஈரோடெலாம் போயிட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு இங்கே லோக்கல்லேயே எங்கேயாவது பார்க்கலாம்னு சொல்லிட்டு திருச்செங்கோட்டில் இருக்கிற கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்னு சொல்லுவாங்க, அங்கே தான் பார்த்தோம். சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் வந்து என் லைஃப்பில் மறக்கவே முடியாது. சுதா ஹாஸ்பிட்டலில் கூட நர்ஸுங்க வந்து கொஞ்சம் மூஞ்சி மூஞ்சி காட்டுவாங்க. அங்கே வந்து அந்தளவுக்கு பொறுமை இருக்காதுன்னு சொல்லி வைங்களேன். ஆனால் கிருஷ்ணா ஹாஸ்பிட்டல் மாதிரி எந்த ஹாஸ்பிட்டலே இருக்காதுங்க. அவ்வளோ சூப்பராக பார்த்துக்கிட்டாங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் தாங்க செக்கப் போவோம். போனோம்னா நார்மலாக இருக்குன்னு சொல்லுவாங்க. டேப்லெட்லாம் அதிகமாக குட்டி பையனுக்கு நான் எதுவுமே எடுத்துக்கல. பாப்பாவை பார்த்துக்கிட்டு குட்டி பையனை பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஒரு மூணு மாதத்து வரைக்கும்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. மூணு மாதத்து வரைக்கும் தான் வாமிட் இருக்கும். அதுக்கப்புறம் மூணு மாதத்துக்கு மேலே கொஞ்சம் கூட வாமிட்டே இல்லைங்க குட்டி பையனுக்கு. அவனை வ வயிற்றுல வளர்த்துறதே தெரியாத வளர்த்துனேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மூணு குழந்தை இன்னொரு குழந்தையும் வர போகிறாங்க, நம்ம பாப்பாவுக்கு வந்து நான் விளையாடுறதுக்குன்னு ஒரு குட்டி பையன் வர போகிறான்னு சொல்லிட்டு பயங்கர ஹாப்பிங்க. அதுக்கப்புறம் அதே மாதிரி எங்கள் பையனையும் வளர்த்தி ஒவ்வொரு அவன் வந்து ஒவ்வொரு மூமெண்ட் பண்ணும்போதுமே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ரொம்ப சந்தோஷமாக எங்கள் குட்டி பையனையும் வயிற்றுல வளர்த்திங்க. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணுறப்ப வந்து முன்னாடியே சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே இந்த நாளுக்குள்ளே நீங்கள் வந்து என்னைக்கு வேணாலும் அட்மிட் ஆகிக்கோங்க, நாங்களாம் நாளுக்கு பார்க்குற மாதிரி இருந்தால் பார்த்துட்டு போய் அட்மிட் ஆகிக்கோங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் எல்லாம் விசாரித்து பார்த்துட்டுங்க.
ஒரு டேட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஈவினிங்கே போயிட்டோம். ஈவினிங் போகும்போது பயங்கர மழை. வீட்டை விட்டு கிளம்பும் போதே மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அடுத்த நாள் காலையில் வந்து ஆப்ரேஷன் பண்ணுறதா பிளானு. அதனால மழையில நனைஞ்சிக்கிட்டே தாங்க போகணும். பயங்கர மழைங்க. இது தொண்ணூறு தொண்ணூறு பெய்யும் இல்லைங்களா, பைக்கில் தான் போயிருந்தோம். நான் மாமாவும் ஒரு பைக்கில், அப்புறம் குட்டி பையன், நான் பாப்பா ரெண்டு பேரும், தம்பி அம்மா அவங்கள ஒரு பைக்கில் வந்திருந்தாங்க. அப்புறம் ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுங்க. அங்கே போயிட்டு விடிகாலம் நேரமாக எழுந்திரிச்சு வயிறுலாம் க்ளீன் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு நேரமாக அந்த ரெட்டச்சடையெல்லாம் போடுற மாதிரி அது மாதிரி எல்லாமே பண்ணி விட்டுட்டாங்க. பயங்கர பசி ஆயிடுச்சு. என்னால் ஒம்பது மணி ஆகும், பசி தாங்கவே முடியலங்க. ஆனால் ஒம்பது மணிக்கு மேலே தான் தம்பி வந்து ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒம்பது மணிக்கு தான் ஆப்ரேஷன் பண்ணுற ரூமுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அங்கே போகவும் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா பாப்பா வந்து வயிற்றில் இருக்கும்போது ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போகிறது எதுவுமே எனக்கு தெரியல. அந்த வலியில போனதுனால எதுவுமே தெரியலங்க. அந்த வலி மட்டும் தான் தெரிஞ்சுச்சு. ஆனால் இப்போ வந்து ஆப்ரேஷன் பண்ண போறாங்கன்னு சொல்லுவோம். அந்த ரூம்ல ஒவ்வொன்றும் பார்க்க பார்க்க கொஞ்சம் பயமா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஆப்ரேஷன் பண்ண நினைச்சுலாம் கொஞ்சம் கூட பயமே இல்லை. பக்கத்துல கத்தியெல்லாம் வச்சிருந்தாங்க, நிறைய கத்தியெல்லாம் வச்சிருந்தாங்க ஆப்ரேஷன் பண்ண இடத்துல. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நர்ஸுங்க வந்து கொஞ்சம் பயமா இருக்கான்னு எல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. இல்லைங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஃபர்ஸ்ட் பாப்பா, ரெண்டாவது வந்து பையன் பிறக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்பார்க்குறீங்களாங்கிற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. ஆமான்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன் அந்த முதுகுல ஊசி போடுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் போட்டாங்க. பா தம் பாப்பாவுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்றப்ப கொஞ்சம் கூட அந்த வலியே தெரியலங்க. ஆனா குட்டி பையனுக்கு ஆப்ரேஷன் பண்றப்ப அந்த தேயிலாம் கொஞ்சம் அறுத்து அறுத்து பண்ணுவாங்க இல்லைங்களா, அதெல்லாம் அப்படியே படக்கு படக்கு படக்குன்னு அது கட் பண்றது நல்லாவே தெரிஞ்சு. வயிற்று பசி வந்து காலையில இருந்தனால இருந்தனாலே என்னன்னு தெரியல, வயிறு ஃபுல்லா நான் எம்டியா இருக்கு இல்லைங்களா, அதனால பயங்கர வலி. அது வந்து சொல்ல முடியலங்க. ஆனா அந்த அளவுக்கு வலியா இருந்துச்சு. ரொம்ப நேரம் ஆப்ரேஷன் பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கண்ணில் போட்டுக்கிற அந்த பிளாக் கலர் இதை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டாங்க. ஓரளவு ஆப்ரேஷன் பண்ணதுமே எடுத்து விட்டுட்டாங்க. நான் என்னடா அதுக்குள்ள எடுத்து விட்டுட்டாங்கன்னு சொல்லி நினைச்சேன். ஆனால் குழந்தைய வந்து வெளியே எடுக்கிற டைம் ஆயிடுச்சாட்டுருக்குங்க. குட்டி பையன் வந்து நான் நல்லா கத்திக்கிட்டே மேலே வந்து அப்படியே தொப்புள் கொடி கூட இருக்குல்லங்க, வயிற்றுல இருந்து அப்படியே மேலே தூக்கி காட்டுவாங்க இல்லைங்களா, அப்படி வந்து தூக்கி காட்டியிருந்தாங்க. உங்களுக்கு வந்து பையன் வந்து எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களாமா, உங்களுக்கு பையனே பிறந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து சொன்னாங்க. பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. அப்படியே தூக்கி பிடிக்கும் போதே அவன் வந்து உச்சா வந்து வயிற்றுலேயே விட்டுட்டான்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டு இருந்தாங்க. கேட்கும்போது பயங்கர ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த குழந்தையோட மேல இருந்து அந்த வெள்ளை வெள்ளையா இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் கூட க்ளீன் பண்ணலாம் அப்படியே தூக்கி காட்டினாங்க. பார்க்கவும் அவ்வளோ ஹாப்பி ஆயிடுச்சு. ஒரு செகண்ட் பார்க்கும்போது எங்க பெரிய பெரிய பாப்பா மாதிரியே இருக்கான் அப்படின்னு மட்டும் தான் மைண்ட்ல தோணுச்சு. எங்க பெரிய பாப்பா அப்படியே உரிச்சு வச்சுக்கிட்டே இருந்தாங்க குட்டி பையன். அவ்வளோ ஹாப்பியா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் டெலிவரி வார்டிலேருந்து ஐசியூ வார்டுக்கு வந்து மாற்றிருந்தாங்க. பாப்பாவுக்கு வந்து அந்த மயக்கம் வர மாதிரி இன்ஜெக்ஷன்லாம் எதுவும் பண்ணல. ஆனால் பாப்பா குட்டி பையன் பிறந்ததுக்கப்புறம் உடனே அது மாதிரி இன்ஜெக்ஷன் வந்து பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த வலியெல்லாம் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த மயக்கத்துலேயே இருக்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. எல்லாரும் வந்து என்கிட்ட பேசுகிறாங்க. ஐசியூவில் இருக்கும்போது என்னால் யார்கிட்டையும் பேசவே முடியல, கோவம் தான் வருது. தூக்கம் தூக்கம் மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப டயர்டாக எங்கே இருக்கணும்னே தெரியல, அது மாதிரி ஆயிடுச்சு. வந்து பேசும்போது ம் ஆமாம் அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருந்தேன், நல்லா இருக்குங்கிற மாதிரி. அப்புறம் அம்மாட்டெலாம் கூட்டி வந்து காட்டிட்டு எங்கள் வீட்டுக்காரர்ட்டெலாம் காட்டிட்டு எல்லாரும் பயங்கர ஹாப்பிங்க. இப்படி தாங்க எங்கள் குட்டி பையனையும் பிறந்தான். குட்டி பையன் பிறந்துமே ரெண்டு மாதம் வரைக்கும் அம்மா வீட்டில் தான் இருந்தோம். ரெண்டு மாதத்துக்கு அப்புறமேட்டுக்கு நான் எடுத்துகிட்டு போய் வளர்த்துறேன்னு சொல்லிட்டு மூணு குழந்தைங்களையும் கூட்டிகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு வந்து மூணு குழந்தைங்களையும் இவ்வளோ சூப்பராக வளர்த்தியாச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய்ங்க.